முடிவை நெருங்கிடுச்சு Baakiyalakshmi serial அப்படிங்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட தெரிய ஆரம்பிக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்படியே உடஞ்சி போய் இடிஞ்சு போய் உட்காந்துருக்க கோபிக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு செழியனும் ஈஸ்வரியும் போகிறாங்க. அங்கே போய் அவங்க பேசி பார்த்தா ஈஸ்வரி எப்படியாச்சும் அவளை விட்டுடுறா, போட்டுண்டா அப்படி இப்படிலாம் வந்து பேசி மனசாட்சி இல்லாத மிருகம் ராட்சசின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒன்றா வாழ விடாமல் இவங்க தான் சொன்னாங்க டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் எபிசோடில். இந்த வாரம் எபிசோடில் டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு ஏன் டிவோர்ஸ் கொடுத்தாங்கிறாங்க. குடிச்சிருக்கியாமா நீங்கிற மாதிரி தான் ஈஸ்வரியை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. என்ன கொடுமையாக வந்து ஒரு ட்ராக்ல ஒரு கதையை ஒரு கேரக்டரை அவங்க நினச்ச மாதிரி நினச்சது நடந்துச்சுன்னா அவங்க சந்தோஷம் தானே படணும். ஆனால் அவங்க அப்படியே வருத்தப்படுறாங்களாமா, என் புள்ள தூங்காமல் நைட்லாம் இருப்பாங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டால் நமக்கே எரிச்சல் ஆகுது. இதுக்கு நடுவில் வந்து இப்போ கோபியும் பாக்கியாவும் ஒரே சமயத்தில் ராதிகாவோட வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க வீட்டையே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. உடனே வந்து ராதிகா அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டாங்க, அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளோ மன கஷ்டப்பட்டிருக்காங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ராதிகாவை பற்றி பாக்கியா வந்து கோபிகிட்ட சொல்ல, அதுக்கப்புறமா ராதிகா கால் பண்ணி என்னை பார்க்க வந்தீங்கன்னான்னு பாக்கியாட்ட கேட்கும் பொழுது, ஆமாம் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க ராதிகா. ஆனால் அவங்க எனக்கு நம்ம எப்பயும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், ஆனால் இப்போ நீங்கள் இது என்னை பற்றி அவ்வளோ யோசிக்கிறீங்க, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன்னு சொல்ல கோபி ஃபோனை வாங்கி அவர் பேசலான்னு பார்த்தா அவங்க வாய்ஸை கேட்டோடனே கட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அந்த பக்கம் அவர் அப்படியே திருப்பி கால் பண்ணி பார்த்தா ஃபோனை எடுக்கவே இல்லை. அதில் அவர் அப்செட் ஆகி இந்த டிவோர்ஸ் விஷயத்தை எப்படியாச்சும் சரி பண்ணிடலான்னு பார்த்தா இப்படி என்னுடைய மனைவி இப்படி பண்ணிட்டா, இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல அப்படி இப்படின்ட்டு யார்கிட்ட பாக்கியா கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து ஈஸ்வரி எதுக்காக நீ கோபி பற்றி கவலைப்பட மாட்டேன்னு பாக்கியாட்ட கேட்டால், என் முன்னாள் கணவருடைய இன்னாள் மனைவி போனதை பற்றி நான் ஏன் கவலைப்படணும்னு அவங்க கரெக்டாக தான் கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சீரியலுடைய முடிவில் என்ன நடந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் கீழே இருக்க ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் போயிட்டு இருக்கு. அதில் எந்த ஆஃபர் உங்களுக்கு இப்போ தோதாக இருக்கோ அதுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.